இன்று கார்த்திகை மாத பௌர்ணமி. அது மட்டுமே இல்லாமல் பஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லப்படுகிற பெருமாள் கார்த்திகை. பொதுவாகவே அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதுவும் கார்த்திகை மாதத்தில் வர பௌர்ணமி அதி விசேஷம் அப்படின்னே சொல்லலாங்க. இப்போ மழை வர இருக்கு. பௌர்ணமி நிலவு தெரியுமோ தெரியாதோ தெரியல. தெரிஞ்சாலும் தெரியலனாலும் பௌர்ணமி திசையை நோக்கி நம்ம ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யும் போது கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, மாலை 6 மணிக்கு மேலே ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பால், 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி, ஒரு வெள்ளை கலரில் பூ எடுத்து அந்த தட்டை வந்து பௌர்ணமி நிலவை நோக்கி வச்சுட்டு நமக்கு என்ன தேவையோ அதை வந்து டைரெக்டாக நம்ம வந்து சந்திர பகவான் கிட்ட சொல்லணுங்க. இந்த பால், தண்ணீர், வெள்ளை கலர் பூ மூணுமே வந்து சந்திர பகவானை ஈர்க்கக்கூடிய பொருட்கள். அதை வச்சு கேட்கும்போது கண்டிப்பாக நம்ம என்ன கேட்குறோமோ அது கிடைத்தே தீருங்க. ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு உங்களால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லி உங்களுடைய வேண்டுதலை வைங்க. கண்டிப்பாக அந்த நிலவு ஒளி வந்து நம்ம மேலே பட்டாலும் சரி, இல்லை மழை சீசனாக இருக்குது நிலவு ஒளி தெரியலனாலும் சரி, நம்ம கேட்குறது அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போய் கண்டிப்பாக கேட்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிரார்த்தனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த தட்டை அப்படியே கொண்டு வந்து நம்ம நிலவாசலுக்கு முன்னாடி கோலம் போட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அங்கே அந்த 2 ஸ்பூன் பால் தண்ணி ரெண்டத்தையும் ஒன்றா ஊற்றி அப்படியே தெளித்து விட்டுட்டு அந்த பூவும் அது மேலேயே வச்சுட்டு நம்ம வந்துடலாங்க. இந்த மெத்தடை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். உங்கள் லைஃப்பில் பல நல்ல மாற்றங்கள் வரதை கண் கூட தெரிஞ்சுக்கலாங்க. அதுவும் இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சது அப்படின்றத கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயம் பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.